அபி கார்ஸில் full and full Pongal offer price போட்டிருக்கோம் சார். ஒரு ஷாப் வீடியோ மாதிரி என்னென்ன வண்டி இருக்குன்றதை பார்த்துடலாம். இந்த வண்டி பாருங்கள், ஃப்ளூன்ஸ் சார். இந்த வண்டி petrol variant, automatic sir. Renault Fluence, ஒரு விஐபி யூஸ் பண்ண வண்டின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். இதனுடைய ஃபுல் வீடியோ ஒன்றா நீங்கள் அபி கார்ஸ் ஆர்காடுன்னு போட்டிங்கன்னா, யூடியூப்பில் போட்டிங்கனாலே வரும் சார். அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் சார். தெளிவான வண்டி. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி ப்ரைஸ் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகஷபிள் தான். நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் ஓட்டி பார்த்து ரேட்டு கேட்கலாம் சார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் இன்றைக்கி ஆவலாக கேட்குற வண்டி sir, Swift Swift V D I A B S type வண்டி சார். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். மூணு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி ப்ரைஸ் இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ் தான் சார். நெகஷபிள் தான். அலாய் வீல்லாம் போட்டிருப்பாங்க அடிஷனலாக. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். இதனுடைய ஃபுல் வீடியோவும் நம்ம கார்ஸில் இருக்கும். உள்ளே பாருங்கள், ஒரு டூல் கலர் இன்டீரியர் எல்லாமே அவுட்லுக் எல்லாமே எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்கும். டீசல் வண்டி சார். வெர்ஷன் த்ரீ மாடல் இது. டைப் டூ டிசைர் இது, சாரி, ஸ்விஃப்ட்டு வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர், கிலோமீட்டர் நாற்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கும். இந்த வண்டி ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்குறோம் சார். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகஷபிளில் இந்த வண்டி எடுத்துறேன். அதே மாதிரி மாருதி sir, Swift Dzire S X four diesel variant வண்டி. இந்த வண்டியை நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி அவைலபிளாக தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சார். மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் ஸ்கோட் பண்ணியிருப்பாங்க. அலாய் வீல் எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ், ஏர்பேக் சிஸ்டம் வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டி சார். கம்பல்சரி இருபது டு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும். ஒரு தெளிவான வண்டி தான். இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் இதுவும் நெகோஷியபிள் தான். இன்றைக்கி இந்த வண்டி அவைலபிள் சார். நேரில் வாங்க. Fiat Linea Quadrajet engine வந்துடும். Multi jet engine, single owner வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் போட்டிருந்தோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நிறைய கஸ்டமர் ஆவலுடன் கேட்ட வண்டி குவாட்ராஜெட் விஸ்டா சார். இந்த வண்டியில் நாலுமே பிராண்ட் நியூ டயர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர் எல்லாமே போட்டிருப்பாங்க. கம்பெனி செட்டு வந்துடும். அதே மாதிரி ஏபிஎஸ் டைப் தான் அந்த வண்டி. ஒரு தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், அவுரா மாடல் சார் இது. டாப் மாடல், அவுரா மாடல் வண்டி, டீசல் வண்டி. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே எக்ஸலன்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. இதுவும் நேரில் வாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மான்சா சார், டாடா மான்சா டாப் மாடல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரேட்டு ஃபிக்ஸடாக கேட்குறதுனால அப்படி நிற்கிதுங்க சார். இந்த வண்டி வீடியோ பண்ணி ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு. உள்ளே பாருங்கள். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் ஃபிக்ஸடாக ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாரு. இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. ப்ரைஸ் நான் பேசி அனுசரித்து எடுத்து தரேன். ஒரு தெளிவான வண்டி சார். டிஎன் எழுபத்தி நாலு, தெளிவான வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கை வைக்காம யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். இந்த வண்டிக்கு எஃப்சி இல்லாமல் இருந்தது. எஃப்சி எடுத்துட்டாங்க. எல்லாம் அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது சார். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். டயர் எல்லாமே brand new tyre, A C working condition, leather seat கவரோடு இருக்கும்.
வண்டி அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் ஷாப் வீடியோவில் எல்லா வண்டியுமே நம்ம சேனலில் இருக்கும் சார். ஃபுல் வீடியோ இருக்கும். ஷாப் வீடியோவில் டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்கோம். இதில் எந்த வண்டி வேணுமோ நேரில் வாங்க. எல்லாமே நெகஷபிள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறோம். தெளிவான வண்டி சார். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியும் இருக்குது, செகண்ட் ஓனர் வண்டி இருக்குது, எல்லா கேட்டகரிலையும் வண்டி இருக்குது sir. High segment, low segment எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நம்ம லொக்கேஷன் கேட்குறீங்க நிறைய கஸ்டமர், ராணிப்பேட்டை மாவட்டம் சார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டிங்கன்னா கண்ணமங்கலம் கூட்டு ரோடு ஸ்டாப்பிங் இருக்குது. பக்கத்தில் ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான் சார். நிறைய ஆட்டோஸ் இருக்குது. அபிகார்ஸ்ன்னு சொன்னாலே இறக்கி விட்ருவாங்க நம்ம பாயிண்டில். எல்லாமே கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி தான் சார். இந்த சாண்ட்ரோலாம் பாருங்கள், வெறும் நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் பண்ணியிருக்காங்க. Up to date service record வண்டி. சர்வீஸ் ரெக்கார்டு எடுத்து தரேன். குவாலிட்டியான வண்டி சார். எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட பொங்கலை முன்னிட்டு ஆஃபர் ப்ரைஸை தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்ருக்கோம் சார். நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம் சார். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.